இழுத்து வாங்கடா, வாங்கடா.
இந்த பைத்தியங்க தொல்லை தாங்க முடியல.
அப்படியா? ஐயோ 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 ஐயோ. என்ன பொழப்புது இந்த பைத்தியங்களோட எத்தனை நாளைக்கு தான் மாரடிக்கிறதோ, என்னைக்கு தான் விடிவு காலம் வருமோ தெரியலையே.
Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa. Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa. Day by day, day by day, வாழ்க்கை பயணம் day by day, மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
அண்ணே இளநீ கொடுங்கண்ணே.
தரேன், இந்தாங்க.
ராஸ்கல், ரெண்டு இளநிய கொடுத்து எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிக்கவா பாக்குற? 1/2 போடுற வெண்ண.
அறிவு இருக்காயா உனக்கு?
என்ன
டீ காப்பியா இருந்தா 1/2 போடலாம், இளநீ எப்படியா 1/2 போடுறது?
உனக்கு அறிவு இருக்காடா? ஏண்டா 1/2 தெரியாது? இங்க பாரு, இதான் 1/2. அது நீயே வச்சுக்க. கேட்டுக்கடா, இந்த இளநீ மட்டும் இல்ல, எங்களை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. இஞ்சி தானே குரங்க. நண்பா வா.
மாசோப்பியா? ஐயோ,
ஏ குப்ப குப்ப, நில்லு நில்லு, உன்கிட்ட தான் பேச வந்தேன், இங்க வா.
என்கிட்ட பேச வந்தியா?
ஆமா,
என்ன பேச போற?
நீ பண்ண உதவிக்கு ரொம்ப நன்றி.
நான் எங்க உதவி பண்ணேன்? உன் இடுப்பை தானே உடைச்சு விட்டேன்.
நீ என் இடுப்பை உடைச்சதுனால தானே அவர் கையை மேல பட்டுது.
ஓ, கதை அப்படி போதா? இதேதான் இப்போ ஒருத்தன் சொல்லிட்டு போறான். என்னடா இது, நான் கெடுதல் பண்றது பூரா நல்லதா முடியுது. ஆடினது போது மேற்கொண்டு விஷயத்தை சொல்லுவோம் இல்லையம்மா?
என் மனசெல்லாம் அவர் நிறைஞ்சிருக்காரு. ஆனா அவர் மனசுல நான் இருக்கேனா இல்லையான்னு தெரியல. ஊருக்கெல்லாம் குறி பார்த்து என்ன பிரயோஜனம்? அவரை குறி வச்சு பிடிக்கவே முடியல. சரி, அவர் கைய பார்த்து மனசு தெரிஞ்சுக்கலாம்னா கையை என்கிட்ட காட்ட மாட்டேங்கிறாரு.
அடாடாடா, நீ கவலைப்படாத இல்லையம்மா. அந்த முருகன் இருக்கானே முருகன், அவன் தான் அந்த வெற்றி வடிவேலன் காட்.
எந்த முருகன்?
அவன் குரத்தி வள்ளிய பிக்கப் பண்றதுக்காக வேடன் வேலன் விருத்தன் எல்லா வேஷமும் போட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தான். வேலை ஆகல. கடைசியில என்ன ஆச்சு? அவங்க அண்ணன் பிள்ளையாரு அவன் பொசிஷனை விட்டு இறங்கி வந்து அந்த மேட்டரை ஓகே பண்ணி விட்டான். அந்த முருகனுக்கு பிள்ளையாருன்னா வெள்ளையம்மாளுக்கு இந்த குப்ஸ் நான் கரெக்ட் பண்ணி விடுறேன், கப்ஸ் பிடிச்சு போயிட்டாரு. அதுக்கு மேல கொஞ்சம் காதை கொடுத்தா
பேராண்டி.
பாட்டி பாட்டி பாட்டி.
பாட்டி, நான் இல்ல உன் பேரன்.
அட நீ எதுக்குடா குறுக்கால வந்த? இவன் தானே என் பேர.
ஏன் பாட்டி, உன் பேரன் மேல அவ்வளவு பாசமா உனக்கு?
ரொம்ப நாளைக்குந்தே.
ஏக்கமா?
இல்ல இல்ல இல்ல, பேரனை பிரிஞ்ச ஏக்கமா. நானும் என்ன?
ஏன்னா இப்படி பாட்டுக்கு தான் சொல்லவே இல்லை.
ஆமா, இதெல்லாம் சொல்லிட்டே தெரிவாங்க. இந்த கிழவியோட இம்சை தாங்காம தானே திருவிழாவுக்கு கூட்டிட்டு போய் தொலைச்சிட்டு வந்தேன். இப்ப இங்க வந்து உயிரை வாங்குறான். என்ன கட்டிய மண்டையை தொடர்ந்து
டேய் பேராண்டி, கருவா பையல,
கலரை பத்தி பேச டென்ஷன் ஆகாமா.
எனக்கு உன்னை விட்டு வேற யாருடா இருக்காங்க? ஏன் ராசா நீ அது சொல்லப்படாதா?
ஏன் பாட்டி, உனக்கு என்ன வேலை தெரியும்?
அப்படி கேளு என் ராசா. நல்லா கெளுத்தி மீன் குழம்பு வச்சு வெறா மீனை வறுத்து வாய்க்கு ருசியா வக்கனையா சோறு போடுவேன்.
ஓ பாட்டி, நீ மீன் குழம்பு வைப்பியா?
ஓ
டேய், பாட்டியை வீட்டுக்கு கூட்டு போடா, நான் மீனோட வரேன்.
என்ன? ஓகே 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 ஓகே,
பாட்டி சோத்த போட்டு வச்சு நீ வாட்டில போயிட்டா மீன் குழம்பு வாசம் மூக்க தொலைக்குது.
சீக்கிரம் வாத்தா.
அட ஏன்டா இப்படி பறக்குறீங்க? இதோ ஆடிச்சு வந்துகிட்டே இருக்கேன்.
அப்பா வந்துருச்சுடா.
அண்ணா, எதுக்கு எல்லா சாமியும் சேர்த்து ஒரே கும்பிடா கும்பிட்டுக்கா?
எதுக்குடா?
இல்ல, கிழவி கையில் எடுக்கிறதுல உப்பு புளி உரப்பு எல்லாத்தையும் மொத்தமா போட்டு சோழியை முடிச்சிட போகுது.
ஏய், கையங்காலம் கின்னுன்னு இருக்கு, அதுக்கு ஏன் அணுங்க போகுது?
எப்படியோ உங்க அண்ணுக்கு நல்லா தெரிஞ்சா செத்தான். ஊத்து கிழவி. ஓகே ஓகே ஓகே, ஊத்து.
கழுவே, நான் எவ்வளவோ மீன் குழம்பு சாப்பிட்டுருக்கேன், சூப்பர். சாப்பிட்டவே இல்லை இந்த மாதிரி. இந்த குழம்பு வச்ச கைக்கு தங்க காப்பு போடணும்.
ஆமா, போடுற கீட்டுரு போறீங்க.
ஏ கிழவி, யார பார்த்து என்ன வார்த்தை சொல்ற நீ?
ஆட சும்மாறா, ஆம்பளைங்களை பத்தி தெரியாதா? ருசி இருக்கிற வரைக்கும் பாராட்டுவீங்க, ருசி கெட்டு போச்சுன்னா போடி வக்கத்தை சிரிக்கின்னு விரட்டுவீங்க. எங்களுக்கு தெரியாதாக்கும்?
என்ன இந்த கிழவி என்ன வார்த்தை சொல்றான்னு காதுல விழுகலையா?
குழம்பு சூப்பரா. இந்த ஐர மீனை அப்படி உசுரோட அப்படி அடிச்சிட்டு கிழவி சாப்பிடு, சூப்பர் சாப்பிடு.
உசுரோட பிடிச்சி அடிச்சிருக்காங்களா? ஏ கிழவி, நல்லா கேட்டுக்க, கொடுத்த வாக்குறுதி தவற மாட்டாரு எங்க அண்ணன். பில்லுக்கு அர்ஜுனு, சொல்லுக்கு எங்க அண்ணன். மண்ணை குழைச்சு சோத்துல அப்புறம் மாதிரி சோத்தை குழைச்சு அப்புறம் பாக்குறியா? சோத்துக்காக லோ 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 அலையிற பார்ட்டின்னு நினைக்கிறேன். இல்ல கேவல கால தங்க காப்பு போட மாட்டாரா அவரு? பாக்குறியா பாக்குறியாங்கிற.
ஏய், என்னடாச்சுங்க?
என்ன ஆச்சா கிழவி என்ன வார்த்தை சொல்ல பாத்தியானே?
என்ன
தங்க காப்பு போட உனக்கு வாக்கு இல்லையா?
இப்ப நான் சொன்னேன்
நம்ம யாரு? நம்ம கௌரவம் என்ன?
வெறும் பையன் வச்சுக்கிட்டானே? சும்மா சொல்லிட்டு போவாங்க நாங்க.
அதானே என்ன என்ன
அப்போ சொல்ல வேண்டியதுடா.
என்ன போட்டு அடிக்கிற நீ?
பாரு, என்ன என்ன பாரு, நீ பாரு.
அடி அப்படின்னா நீங்க
நீ முதல்ல சொல்லியிருந்தா காப்பு கொடுத்து போட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டு இருப்பேன். இப்ப என்ன பண்ற பாரு.
ஓ ரோசம் என்ன தெரியும்? ஓ ரோசம் என்ன தெரியும்? ஓ ரோசம் ஓ ரோசம்.
யார் நினைச்சிட்டா கிழவி? நம்மெல்லாம் சொன்னா சொன்னதுதான். இப்ப காட்டுறேன்.
ஒர்க் அவுட் ஆகிருச்சு.
இது எனக்கு வரப்போற பொஞ்சாதிக்காக நான் ஆசை ஆசையா பண்ணி வச்சிருந்த காப்பு.
நெல்லு சோறு நெய் மணக்கும் கத்திரிக்கா, நேத்து வச்ச மீன் குழம்பு ஒன்னை இழுக்குதாயா. வெயிட்டிங்காயா அண்ணே, ஜாலிதான். நேத்து கிழவிகையால மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு கோழி குழம்பு, அதுவும் விட கோழியா பிடிச்சு வந்திருக்கேன். பின்னிர வேண்டிதான் பின்னி. ஆனா ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு? வர வர கிழவி என்ன விட ஓ மேலதான் ரொம்ப பிரியமா இருக்கு. நீ கிழவி கையால ஒரு நாள் சாப்பிட வைக்க கால. ஆமா, என்ன கிழவியை விட்டு விட்டு தனியா உட்காந்துருக்க? நீ விட்டாலும் அதை ஒன்ன விடாத. எங்க கிழவி? என்னது என்னது? ஐயோ, இது எங்க இங்க?
ஏண்டா மேக்கப் போடுறீங்களா நீங்க?
என்ன யாருன்னா அப்படி சொல்லவே இல்லையா?
ஏண்டா எனக்கு தெரியாது நினைச்சாங்க எனக்கு? அவ கையில காப்பு போடும் போதே பாத்துட்டா, அவ கையத்தோட தெரியாது எனக்கு. நீங்க சேர்ந்து ஏமாத்துறீங்களா? என்ன வேஷம் போடுறீங்களா? என்ன ஏமாத்துறீங்களா?
அட சரி இருக்குங்களா, இதே வேலையா போச்சு. போங்க, ஓடு ஓடு.
வாரணும் தம்பி தம்பி தம்பி.
என்னையா இந்த பைத்தியத்தை ஏன் கூட்டி வந்த?
நான் மாத்திரை கொடுத்தா சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்குது தம்பி.
அதுக்கு தான் நேரத்தை விட்டு போச்சோன்னே. எங்க அக்கா மகளை பேசலாம் ரூம் எடுத்து தங்க வைக்க போறேன்னு கூட்டி போறேன்.
அது தம்பி, எங்க அக்கா மக வசதியா வாழ்ந்த பொண்ணு, அவளை இங்க விட்டுட்டு போனா இந்த யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு நீங்க அசிங்கப்படுத்திடுவீங்க.
அசிங்கப்படாம நான் பாத்துக்கிறேன்.
வாரன் மாமா, வாரன் மாமா, நேத்துக்கு நீ தானே எனக்கு புது புது விளையாட்டு எல்லாம் சொல்லி கொடுத்து மாத்திரை எல்லாம் ஊட்டி விட்ட. இன்னைக்கு அதே மாதிரி ஊட்டி விட இந்த முண்டா வேற தண்டா.
அப்படின்னா இந்த தண்டத்தை போக சொல்லு.
நீ போடா மாமா, நீ வாட மாமா.
ஐயோ,
மாத்திரை விளையாட்டு விளையாடலாமா? முத மாமா போடுவேன், அப்புறம் நீ போடணும்.
சீக்கிரம் போடுற மாமா.
புடிச்சுக்கோ.
புடிச்சிட்டா. இப்ப நான் போடுவா?
போடு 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 போடு. பைத்தியமா இருந்தாலும் பேர் சூப்பரா இருக்கு, சொத்து வேற அதிகமா இருக்கு. மாத்திரை விளையாட்டு காமிச்சு மட்டைக்கிற வேண்டியதான். நான் போடுறதா?
நானும் மாத்திரை விளையாட்டுக்கு வரட்டா?
டேய் போ, இந்த விளையாட்டுல சேர்க்க மாட்டேன்.
நீ வாடா.
ஐயா, அவன் சின்ன பையன், இந்த விளையாட்டுலாம் தெரியாது.
நீ போ, அவன் தான் நல்லா விளையாடுவான். வா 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 வா.
ஐயோ
அவ என் ஃப்ரெண்டு, ஆட்டத்துக்கு சேர்த்துக்கல கொட்டிடுவேன்.
ஐயோ,
ஐயா, குத்து குத்து.
இதுதான் இந்த பைத்தியம் கூட விளையாடக்கூடாதுங்கிறது. டேய், மாத்திரை வச்சிருக்கேடா.
வச்சிருக்கேன்டா.
அப்ப தூக்கி போடுறா போடுறா.
ஸ்டைலு
ஸ்டைலு தான் இது, சூப்பர் ஸ்டைலு தான். உன் ஸ்டைலுக்கேத்த மயிலு நானுதான். ஸ்டைலு ஸ்டைலு தான் இது, சூப்பர் ஸ்டைலு தான். உன் ஸ்டைலுக்கேத்த மயிலு நானுதான்.
ஃபிகர் ஃபிகர் தான், நீ சூப்பர் ஃபிகர் தான், இந்த ஃபிகருக்கு ஏத்த மைனர் நானு தான். டச்சு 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 என்ன டச்சு மீ, கிச்சு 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 என்ன கிச்சு மீ, 7 மணிக்கு மேல நீயும் இன்ப லட்சுமி.
ஐயா ரகசியம் சொல்லிட்டேன், ரகசியம் சொல்லிட்டேன்.
ஏய், நான் சொன்ன மாதிரி உள்ள மினி பாம்பு வச்சிட்டியா?
வச்சுட்டேனே. பாதி பாட்டு கேட்டுட்டு இருக்கும் போதே வெடிச்சிடும்.
Very good. அப்ப மண்டைக்குள்ள இருக்க பொருள் பூரா ஷிஃப்ட் ஆயிரும் சொல்லு.
ஆமாண்ணே.
கை குடு, நீ போய்கிட்டே இரு, நீ போய்கிட்டே இரு.
ஆ
டேய் அப்சாமி, இதோட நீ கல்தா.
ஏன்டா இங்க வந்த?
ஏன்டா ஐயோ, போய் தொலைடா, போய் தொலைடா போல. நண்பா,
எவ்வளவு பேச நீ?
என்ன அவன மாதிரியே கத்துறான் அவனு? நண்பா, நானும் நல்லா யோசனை பண்ணி பார்த்தேன்ப்பா, ஒரு நல்ல முடிவுக்கு வந்துட்டேன். கேவலம் ஒரு பைத்தியத்துக்காக நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்றது அவ்வளவு நல்லதா தெரியலப்பா, அவ்வளவு நல்லதா தெரியல. நீ நானும் நெகமும் சதையும் போல, கண்ணு இமையும் போல, பல்லு நாக்கும் போல, வாயும் வகிரும் போல, காலங்காலத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா சேர்ந்து வாழணும்ப்பா. அந்த அன்பின் அடையாளமாத்தான் நம்ம நட்பை புதுப்பிக்க இந்த வாக்குமன் உனக்கு அன்பளிப்பா கொடுத்துட்டு போலான்னு வந்தப்பா.
நண்பா, நண்பா, ஒரு நல்ல நண்பனை எனக்கு தெரிஞ்ச என்ன, என்னை மன்னிச்சிரு நண்பா.
இந்த அப்படி பரவாயில்லப்பா, பரவாயில்ல. இதுல இருக்க பாட்டை கேளு, உன்னை சாயங்காலம் ஆஸ்பத்திரியில மீட் பண்றேன்.
என்னது ஆஸ்பத்திரியா?
இல்லப்பா, அந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில வேலை பாக்குறீல்ல, அத சொன்னேன்.
ஓ அப்படியா?
வரட்டா?
நண்பா இரு, எதா இருந்தாலும் 1/2 தானே போடுவோம்.
என்னப்பா? ஆமா,
அதே மாதிரி இந்த பாட்டை நீ பாதி கேளு, நான் பாதி கேட்கிறேன்.
இல்ல பாதி பாட்டு கேட்டாச்சு.
கேட்டாச்சா?
பாதி பாட்டை கேட்டுட்டு தான் மீதி பாட்டை உனக்கு கொண்டாந்துருக்கேன்.
அப்படியா?
கேளு, பாண்டியனை தேடுவார்.
சரி வா.
வரட்டா? வந்துடுறேன். உள்ள இருக்க குறும்பெல்லாம் அப்படியே டம்மு டம்முன்னு செதற போயிருப்ப.
தம்பி வாடன் தம்பி,
வாடன் மாமா, கையில என்ன சோப்பு டப்பாவா?
இல்ல பாட்டுடப்பா.
பாட்டு டப்பாவா?
இத காதுல மாட்டினா பாட்டு வரும்.
எனக்கு பாட்டுலாம் ரொம்ப பிடிக்கும். ஏன் தலையில மாட்டு
ஐயோ, இவன் கையில கொண்டு கொடுத்துட்டானே.
மாமா, என்ன பாட்டு மாமா?
குண்டு பாட்டு.
குண்டு பாட்டா? எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
நான் கொஞ்சம் கேட்கிறேன். நான் தரமாட்டேன்.
குண்டுடா.
இதுக்கு முதவே கொடுத்துருக்கலாம். காதுல நல்லா வச்சுக்கோ.
ஐயோ, நம்ம ஆளுகளை கொண்டு கொடுத்துட்டாங்களே.
அண்ணே டீ எடுத்துக்கோங்க.
அதான்
பொண்ணு தாயி, வேணாம்.
பொண்ணு தாயே.